siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜும் ரோகிணியும் அவங்க கடைக்கு கிளம்பி போகிறாங்க. மனோஜுக்கு உதவி செய்ய அங்கே இருக்க கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க ரோகிணி. அந்த சமயம் ரோஹிணிக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு எடுத்து பார்க்க ரோகிணியோட அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க. அம்மா எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு தெரியாமல் அங்கே ஓரமாக நின்று ஃபோன் பேசுகிறாங்க ரோகிணி. அம்மா என்னம்மா இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை கல்யாணி, உன் பையன் கிறிஷை ஸ்கூலில் விடுறதுக்காக வந்தேன். இப்போ தான் டீச்சர் சொன்னாங்க நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கான், நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்ல, அது எப்படிம்மா நான் வரது, நான் தான் இங்கே இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேனே, இப்போ கூப்பிட்டா எப்படி நான் வர முடியும்? அங்கே தான் என் மாமனாரும் வேலை பார்க்குறாரு, நீயும் அங்கே கிறிஷை கூட்டிகிட்டு போகும்போது முத்துவும் பார்த்துருக்கான். மறுபடியும் நான் அங்கே வந்தால் யார் கண்லேயும் பட்டு வசமாக மாட்டிப்பேம்மா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். ஏற்கனவே அந்த மீனா முத்துவால் என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த வீட்டில் இருந்துட்டுருக்கேன். நான் இப்போ கிறிஷுக்காகலாம் அங்கே வர முடியாதுமா அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா ரொம்ப கோவமா, நீ எப்பயுமே உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கிற, அதனால தான் கிறிஷை பார்க்க வர்றது கூட இல்லை. இப்போ நீ வரியா இல்லையா? நானே போய் அங்கே டீச்சரை பார்க்கலான்னு நினச்சேன், ஆனால் அவங்க அதெல்லாம் முடியாது, கிறிஷோட அம்மா அப்பா யாராவது ஒரு ஆள் வரதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நான் என்ன செய்ய முடியும்? உன் பையனை நான் பார்த்துக்கிறதே பெருசு. கிறிஷை தினமும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வர்றது கூட்டிகிட்டு போகிறதுன்னு எல்லாத்தையும் நான் சரியாக தான் பண்ணுறேன். ஆனால் நீ தான் அம்மான்ற ஸ்தானத்தில் இருந்து கிறிஷுக்கு எதையுமே ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிற. நீ கண்டிப்பாக வந்தாகணும், வேற வழியே இல்லை. நாளைக்கு நீ வரலனா அவ்வளவுதான், யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணியோட அம்மா. இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, அம்மா ஏன் என் நிலைமையை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? நாங்கள் வந்தால் யாராவது பார்த்துட்டா அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துவும் மீனாவும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கண்டுபிடிக்க நினைக்கிறாங்க. இந்த நிலமையில நான் அங்கே கிறிஷை பார்க்க போக யாராவது பார்த்துட்டா அப்புறம் வசமாக மாட்டிப்பேனே. அம்மாவும் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு புதன்கிழமை இல்லை, கண்டிப்பாக இங்கே அண்ணாமலை மாமா ஸ்கூல் பக்கம் போக மாட்டார், அவரால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் முத்துவும் மீனாவும் பார்த்துட்டா என்ன செய்யறது, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் அங்கே வந்த மனோஜும், என்ன ரோகிணி எதை பற்றி யோசிக்கிற, யார்கிட்டயோ ஃபோனில் இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, அது வேற யாரும் இல்லைங்க, என் கிளைண்ட்டு தான், என்னை சீக்கிரமாகவே பார்லருக்கு கிளம்பி வர சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு, சரி இந்த மீதி வேலையை நீயே பார்த்துரு மனோஜ், எனக்கு பார்லரில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்பி போகணும், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நான் வெளியில் வேற ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்ல, அப்படியா வெளியில் போறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் நாளைக்கு நான் சீக்கிரமாகவே வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கிறிஷோட ஸ்கூலுக்கு போக முடியும், மற்ற யாரும் பார்த்தாலும் நான் அவங்கள சமாளிக்கிறதுக்காக தான் கிளைண்ட்டை பார்க்க போகிறேன்னு இப்போவே மனோஜ்கிட்ட சொல்லி வைக்கிறது நல்லது அப்படின்னு நினச்சி இப்படி ஒரு பொய்யை ரோகிணி சொல்லி வைக்கிறாங்க. உடனே மனோஜும், சரி சரி ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் நல்லா சம்பாதிக்க முடியும், சரி ரோகிணி உனக்கு வேலை இருந்தால் கிளம்பு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. ரோகிணியும் உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே அண்ணாமலை எப்பயும் போல் இங்கே உட்காந்து பேப்பர் படிச்சுட்ருக்க ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி இப்படி பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் இருக்குது, அதனால் எல்லாருமே வரணும்னு சொல்லும்போது இங்கே உடனே அண்ணாமலையும் சரின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்க உடனே மீனா கேட்குறாங்க, என்ன மாமா இன்னைக்கு புதன்கிழமை இல்லையே, நீங்கள் எங்கே கிளம்புறீங்க, மனோஜோட கடைக்கு கிளம்புறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா மீனா, இன்னைக்கு அங்கே ஏதோ மீட்டிங் இருக்கான், அதனால் ஸ்கூலுக்கு நான் போகணும். அது மட்டும் இல்லாமல் பசங்களோட அம்மா அப்பா எல்லாரும் வருவாங்க போல், இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா, கொஞ்சம் வேலையவும் முடிச்ச மாதிரி இருக்கும்ல, அவங்க கூப்பிட்டு நான் வரலன்னு சொன்னால் தப்பாயிருமா, அதனால வேலை கிடைக்கிறதே பெருசு, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா மாமா, உங்கள் ஸ்கூலில் தான் கிறிஷும் படிக்கிறான், இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லையே மாமீனா எனக்கு தெரியாதே, இந்த ஸ்கூலில் கிறிஷ் படிக்கிறானா, அப்போ அவங்க பாட்டி ஊரில் இல்லையா, இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம், உங்கள் பையன் அன்னைக்கு உங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வெளியில் வரும்போது இங்கே கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் பார்த்தாங்களாம். எங்கே இருக்காங்கன்னு கேட்டதுக்கு அவங்க பொண்ணு அவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்து ஒரு வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க போல. கிறிஷை பார்க்க வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு மாமா, கிறிஷை பார்க்க வந்தால் அங்கே பார்க்க முடியுமான்னு கேட்க, நீங்கள் வந்து பார்க்கலாம், ஆனாலும் அந்த பையனை எதுக்குமா நீங்கள் பார்க்கணும், அங்கே பார்க்க வர்றது அவங்க பாட்டிக்கும் பிடிக்காது, இன்னைக்கு கண்டிப்பாக கிறிஷோட அம்மா பாட்டின்னு எல்லாருமே வருவாங்க. சரிம்மா மீனா, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல, இருங்க மாமா, என் வீட்டுக்காரர் வந்த உடனே அவர் கார்லேயே நீங்கள் போயிட வேண்டியதானே, எப்படியும் சவாரிக்கு தான் அவர் கிளம்புவார்ல அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் சீக்கிரமாக போகணுன்னு அங்கே ஆட்டோவை வர வச்சுட்டேன், அதனால நான் முன்னாடியே கிளம்புறேன் மீனா, நீயும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொன்னல, அதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாரு. மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இன்னைக்கு கிறிஷுக்கு அங்கே ஸ்கூலில் அவங்க அம்மா பாட்டின்னு எல்லாரும் வரும்போது நாமளும் போனால் ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சமைச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்த ரோகிணியும், மீனா சமையல் செஞ்சிட்டிங்களா, இன்னைக்கு நான் வெளியில் கிளைண்ட்டை பார்க்க போகணும், கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வாங்க மீனா, சாப்பிட்டுட்டு கிளம்பணும், நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா சொல்கிறாங்க, வர வர இந்த மீனா வீட்டு வேலையை கவனிக்கிறது இல்லை ரோகிணி, வெளியில் போய் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய போகணும், முத்து கூப்பிட்ட இடத்துக்குலாம் போகணும்னு நினைக்கிறா, இதில் வேற கார் ஓட்ட கற்றுக்கிறாளாம், அதனால் இந்த மீனாவை கையில் பிடிக்க முடியல, வீட்டு வேலையெல்லாம் முன்னாடி சீக்கிரமாகவே எந்திரிச்சு செஞ்சிருவா, இப்போ பாரு சமைக்கவே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பொறுப்பே இல்லாமல் இருக்கா இந்த மீனா. என்ன மீனா செய்கிற, ரோகிணி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா பாரு, அவ வெளியில் வேலைக்கு எங்கேயோ போகணுமா, சீக்கிரமாக சமையலை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், அத்தை சமைச்சிட்டு தான் இருக்கேன், நானும் காலையிலேருந்து ஒவ்வொரு வேலையவும் தனியாக தானத்தை செய்கிறேன், ரோகிணி சீக்கிரமாக கிளம்பணும்னா வந்து கிச்சனில் தேவையானதை சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பியிருக்கலாமே, நானும் தான் ரோகிணி மாதிரி வெளியில் வேலைக்கு போகணும், அதுக்காக எனக்குன்னு யாரத்தை உதவி செய்கிறது அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ரோகிணி சொல்கிறாங்க, என்ன மீனா நான் சமைக்கணுமா, நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை மீனா, என்னை நம்பி அங்கே பார்லரில் அத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த ஸ்டாஃப் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குற ஒரு இடத்துல நான் இருக்கேன், வீட்டு வேலையெல்லாம் நான் செய்கிறதா, வீட்டு வேலையை செஞ்சுட்டு தான் நான் பார்லருக்கு போகணுமா என்ன, நீங்கள் பூ கொடுக்க போகிறீங்க, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு எப்போ வேணாலும் வெளியில் போகலாம், ஆனால் நான் பார்லரோட ஓனராக இருக்கேன், அப்படி இருக்கும்போது இங்கே வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருந்தா பார்லரை யார் கவனிப்பா, நான் அங்கே போகலைன்னா ஸ்டாஃப் யாரும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பேசுகிறீங்களே, எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன ரோகிணி நீ இந்த மீனாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீ எதுக்குமா சாப்பிடாம போகணும்? நீ ஆரோக்கியமாக இருந்தாதான் நிறைய வேலை பார்க்க முடியும், நம்ம குடும்பத்துக்காக நல்லா சம்பாதிக்க முடியும். மீனாவை நான் அப்புறம் பேசிக்கிறேன், இருமா நானே சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை சாப்பிட வச்சு அதுக்கப்புறமா வெளியில் அனுப்புகிறாங்க இங்கே விஜயா. ரோஹிணிக்கு மீனா மேலே அவ்வளோ கோவம் வருது. இந்த பூ கொடுத்து சம்பாதிக்கும் போதே மீனா என்னடானா என்னை வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறா. சீக்கிரமாகவே இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியிலேயே அனுப்பியே ஆகணும். அப்போதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் போல. முதல்ல அங்கே கிருஷை பார்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், பார்லருக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே மீனா வீட்டு வேலையை ரொம்ப மெதுவாக செய்கிறாங்கன்னு சொல்லி விஜயா திட்டிகிட்டே இருக்கும்போது அங்கே முத்துவும் வந்துடுறாரு. என்னம்மா என்ன மீனாவை நீங்கள் பாட்டுக்கு திட்டிகிட்டு இருக்கீங்க? பொறுப்பாக இருக்கிற மீனா வீட்டு வேலை செய்கிறதே பெருசு, இதில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தா என்னம்மா இது அப்படின்னு கேட்க, என்ன சொன்னாலும் மீனாவை பற்றி நான் பேசினாலே சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீ வந்துடுற. அந்த திமிரில் மீனா வீட்டு வேலை எதையுமே செய்ய மாட்டேங்கிறா. இன்னைக்கு மீனா பேசின பேச்சால ரோகிணி சாப்பிடாமையே வேலைக்கு கிளம்பி போகணும்னு முடிவெடுத்துட்டா தெரியுமா? என்னவோ என் மருமக ரோகிணி நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க போய் தான் அவளுக்கு நல்லபடியாக சாப்பிட வச்சு வெளியில் அனுப்பியிருக்கேன். இப்படி வீட்டில் உள்ள யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு இந்த மீனா நினைக்கிறா போல, அப்பதான் வீட்டு வேலையை நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு இருக்கா. அதெல்லாம் தப்புன்னு கேள்வி கேட்டால் உடனே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண நீ வந்து நிற்கிற, முதல்ல மீனா கிட்ட சொல்லி புரியவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே மீனாவும், இல்லைங்க நான் சரியாக தான் சமைச்சிட்டு இருந்தேன், அத்தையும் ரோகிணியும் வேணும்னே என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளவுதாங்க வேலையை நான் தனியாக இருந்து பார்க்க முடியும்? என்னால் தனியாக இருந்து இவ்வளோ வேலை தான் செய்ய முடியும்னு சொன்னால் உடனே என்னை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரோகிணியை மட்டும்தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நான் என்ன செஞ்சாலும் அது தப்புன்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே பேச அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, நீ எதுக்கு மீனா வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற? வீட்டு வேலையெல்லாம் நீ செய்ய போய் தான் எங்கள் அம்மா தேவையில்லாமல் திட்டுறாங்க. ஒரு நாள் வீட்டு வேலையை செய்ய முடியாதுன்னு உன் வேலையை மட்டும் பாரு, அவங்க அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு சாப்பிடுவாங்க. நீ ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிற, அதனால உன் அருமை அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட கேள்வி கேட்குறாரு முத்து. ஏன் உங்க மருமக ரோகிணியால சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியாதா? ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவைன்னு மீனா என்ன பார்த்து பார்த்தா சமைக்க முடியும்? அவ எப்போ வேலையை செஞ்சு முடிக்கிறாளோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்புங்க. தேவையில்லாமல் மீனாவை திட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மீனா வீட்டு வேலையை எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். அப்புறம் நீங்கள் எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும், புரியுதா அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, விடுங்க, இப்படி அத்தை கோவப்பட்டு பேசுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் ரோகிணி வேணும்னே இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு நாள் ரோகிணியை வசமாக வெளுத்து வாங்க போகிறேன் பாருங்கன்னு சொல்ல, சொல்லாத மீனா செஞ்சு காட்டு, அப்போ தான் அந்த ரோகிணி உன் வழிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க. அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, உங்கள் அப்பா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருக்காருன்னு சொல்லும்போது, ஏன் அப்பாவா, இன்னைக்கு ஸ்கூல்லாம் இருக்காதே, அப்பாவை கூப்பிட மாட்டாங்களே, அவர் புதன்கிழமை தானே போவார் அப்படின்னு கேட்க, இல்லைங்க, இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர வச்சுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்கூலில் படிக்கிற பசங்களோட அம்மா அப்பான்னு எல்லாரும் வருவாங்க போல். கிறிஷோட அம்மா கூட வருவாங்களாம். அதனால தான் மாமாவும் கிளம்பி போயிருக்காங்க. கிறிஷை போய் பார்த்துட்டு வரலாமாங்க, ரொம்ப நாள் ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, போகலாம் மீனா, ஆனால் அங்கே போனால் அவங்க பாட்டி மறுபடியும் அங்கே வந்திருந்தா கிறிஷை பார்க்க விடுவாங்களா பேச விடுவாங்களான்னு தெரியலையே, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. சரி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சொல்லு, நாம் போய் கிறிஷை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. பார்லருக்கு போன ரோகிணி யோசிக்கிறாங்க, கிறிஷை வேற பார்க்க போகணும், இன்னைக்கு யாரும் என்னை பாத்திரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த முத்து மட்டும் என்னை பார்த்தா பெரிய பிரச்சனையாயிருமே, ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு சொன்னால் எங்கள் அம்மாவும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இங்கே வித்யாவும் வராங்க. வித்யா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி எதை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கிறிஷோட ஸ்கூலுக்கு நான் எப்படி போக முடியும் சொல்லு அப்படின்னு கேட்க, கிறிஷ் உன்னோட பையன் தானே, அப்போ அவன் ஸ்கூலுக்கு நீ தானே போகணும், அது மட்டும் இல்லாமல் நீ வருவேன்னு கிறிஷ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பான், நீ போகலைன்னா கண்டிப்பாக கிறிஷோட மனசு வேதனைப்படும். உன் அம்மா சொல்கிறது சரிதான், எத்தனை நாள் தான் கிறிஷ் உன் பையன்ற உண்மையை மறைச்சிட்டே இருக்க முடியும்? அப்படியே உண்மை தெரிஞ்சாலும் ஆமாம் எனக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு பையனும் இருக்கான்னு உண்மையை சொல்லிடு. எத்தனை நாள் இப்படி மறைச்சிக்கிட்டே இருந்தா, நீ மறைச்சிக்கிட்டே இருக்க போய் தான் உண்மை தெரிஞ்சிருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, நீயும் என் அம்மா மாதிரி தான் பேசுகிற வித்யா, நான் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் உண்மையை வெளியில் சொன்னால் பரவாயில்ல, நீ மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் இந்த பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், யாருக்கும் தெரியாமல் கிறிஷை பார்த்துட்டு அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே கிறிஷோட ஸ்கூலுக்கு ரோகிணி கிளம்பி போகிறாங்க. அங்கே அண்ணாமலையும் வெளியில் நின்று யார் வராங்க அப்படின்றத வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே ரோகிணி மெதுவாக ஸ்கூலுக்குள்ளே போக அண்ணாமலை நிற்கிறத பார்த்த ரோகிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, அண்ணாமலை மாமா ஸ்கூலுக்கு வந்திருக்காரு, அவர் வருவாருன்னு தெரியாதே, புதன்கிழமை மட்டும்தான் அவர் ஸ்கூலுக்கு வருவார், இன்னைக்கு எதுக்கு வந்தார்? இந்த முத்து மீனாவால் தான் வசமாக மாட்டிப்பனோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அண்ணாமலை மாமா ஸ்கூல் வாசல்லையே நின்றுட்டுருக்காரு, அப்புறம் எப்படி நான் உள்ளே போக முடியும்? என்னை பார்த்தாலே என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாரு, எதுக்கு வந்தேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல, வசமாக மாட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்று அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் எங்கம்மா இருக்கீங்கன்னு கேட்க, நீ முதல்ல கிறிஷோட ஸ்கூலுக்கு போனியா அப்படின்னு கேட்க, அம்மா அங்கே தாம்மா இருக்கேன், ஆனால் என் மாமா வந்திருக்காருமா, என் மாமனார் இங்கே ஸ்கூலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, என்ன ரோகிணி சொல்கிற, அவர் புதன்கிழமை மட்டும்தானே ஸ்கூலுக்கு வருவாருன்னு சொன்னேன், அதனால் எல்லா புதன்கிழமையும் ஸ்கூலுக்கு கிறிஷை அனுப்பாமையே வச்சுருந்தேன், ஆனால் இன்னைக்கு எப்படி வந்தார் அப்படின்னு கேட்க, எதுக்கு வந்தாருன்னெலாம் எனக்கு தெரியாது, ஆனால் என் மாமனார் இருக்க எப்படிம்மா கிறிஷை பார்க்க நான் உள்ளே போக முடியும், இதுக்கு தாம்மா சொன்னேன் நீ ஏன் போயிட்டு வந்துருன்னு, இப்போ பாரு இங்கே டீச்சர் சொன்னாங்கன்னு சொல்லி என்ன வர வச்ச, இங்கே நான் வசமாக மாட்டிப்பேன் போலையே, என்னம்மா செய்ய அப்படின்னு கேட்க, ஓ மாமனார் என்ன அங்கேயே வா நின்றுட்டு இருக்க போறாரு? அவர் வேலை விஷயமா உள்ளே போகும்போது நீ சீக்கிரமாக கிறிஷை பார்த்துட்டு அப்படியே அவனை கூட்டிகிட்டு வந்துரு. இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தா முடியாது. உன்னை யார் இவ்வளோ பொய் சொல்ல சொன்னது? உன் வாழ்க்கைக்காக என்னென்னவோ பொய் சொல்லி வச்சிருக்க. இதையும் நீ தான் சமாளிச்சாகணும். கிறிஷோட அம்மாவா நீ போயிட்டு வந்துரு, அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணு, இப்போ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணியோட அம்மா. இங்கே அண்ணாமலையும் ஃபோன் பேசிக்கிட்டே அங்கே வேலை செய்ய ரூமுக்கு போகிறாரு. அந்த சமயம் ரோகிணி இங்கே அண்ணாமலைக்கு தெரியாமல் கிறிஷை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்க டீச்சர்கிட்டையும் பேசிட்டு கிறிஷ்கிட்டையும், கிறிஷ் நீ நல்லா படிக்கிற, பரவாயில்ல கிறிஷ், உன் டீச்சர் உன்னை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க, சரி வா சீக்கிரமாக வா அப்படின்னு அங்கே எல்லார்கிட்டையும் பேசிட்டு கிறிஷையும் கூட்டிகிட்டு ரோகிணி வெளியில் வரும்போது இங்கே அண்ணாமலை பார்த்துடுறாரு. ஆமாம், நம்ம மருமக ரோகிணி மாதிரில இருக்குது, ரோகிணி எதுக்காக இங்கே வரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை கூட்டிகிட்டு எதுக்கு ரோகிணி இப்படி ரொம்ப சீக்கிரமாகவே வெளியில் போயிட்டுருக்கா, எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வரணும், கிறிஷை கூட்டிகிட்டு போகணும், ரோகிணி முதல்ல இங்கே வர வேண்டிய அவசியமே இல்லையே, கிறிஷோட அம்மா தானே வரணும், அந்த இடத்துல ரோகிணி வந்திருக்கா, என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு அண்ணாமலை சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாமல் கிறிஷ் படிக்கிற அந்த கிளாஸுக்கு போகிறாரு. அவங்க டீச்சர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்குறாரு. ஆமாம், கிறிஷோட அம்மா வருவாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், கிறிஷை கூட்டிகிட்டு போகிறது யாருன்னு கேட்க, அது வேற யாரும் இல்லை, கிறிஷோட அம்மா தான், அவங்க பேர் கல்யாணி, ஒரு பார்லரோட ஓனராக இருக்காங்க, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி கிறிஷை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல இங்கே பேரதிர்ச்சி அடைகிறாரு அண்ணாமலை. என்னது, கிறிஷோட அம்மா ரோகிணியா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க தான் கையெழுத்து போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே ரோகிணி கையெழுத்து போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்த உடனே இங்கே அண்ணாமலைக்கு அப்போ தான் தெரியுது ரோகிணி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறான்னு அப்பப்போ முத்து சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் இதுதான் உண்மை போலயே, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அப்போ கிறிஷ் தான் ரோகிணியோட பையனா, இந்த உண்மை தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை விஜயா செஞ்சு வச்சாளா, இல்லை இதெல்லாம் மறைச்சு தான் மனோஜை ரோகிணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு குழப்பத்தில் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை. இங்கே கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போன ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலை என் மாமா என்னை பார்க்கவே இல்லை, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போயிட்டு வந்துட்டேம்மா, கிறிஷை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, கிறிஷ் எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் இன்றைக்கி என் ஸ்கூலுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நன்றிம்மா நீங்கள் வந்ததுக்குன்னு சொல்ல, நான் உன் அம்மா, உனக்கு என்ன தேவைனாலும் நீ என்கிட்ட கேளு, நீ கவலைப்படாமல் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷை அவங்க அம்மா கிட்ட விட்டுட்டு இங்கே ரோகிணி எப்பயும் போல் பார்லருக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கிறிஷை ரோகிணி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்றது தெரியாமல் முத்துவும் மீனாவும் ஸ்கூலுக்கு போக அங்கே போய் பார்க்குறாங்க. கிறிஷ் இல்லைன்றத முத்துவும் மீனாவும் தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே அண்ணாமலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப கோவமாக ரோஹிணியை பற்றி யோசிச்சுட்டு இருக்க முத்துவும் மீனாவும் அங்கே ஸ்கூலுக்கு போனதால் அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, அப்பா கிறிஷை பார்க்கறதுக்காக வந்தோம், அதுக்குள்ளே கிறிஷோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமே, இப்போ தான் அங்கே வேலை பார்க்குறவங்க சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கும் இப்போதான் உண்மை தெரிஞ்சிருக்கு. கிறிஷோட அம்மாவை நானும் பார்த்தேன், அவங்க வந்து கிறிஷை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்படியாப்பா, நீங்கள் கிறிஷோட அம்மாவை பார்த்தீங்களா அப்படின்னு முத்து கேட்க, பார்த்தேன், அது யாருன்றதும் எனக்கு தெரிய வந்துருச்சு. சரி முத்து, எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, கிறிஷை பார்க்கணுன்ற ஆசையில் பூவெல்லாம் கூட கொடுக்காம இங்கே வந்தோம், அதுக்குள்ளே கிறிஷோட அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? கிறிஷோட அம்மா யாருன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் மாமா அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல வீட்டுக்கு வாமா மீனா, யாருன்னு நானே சொல்கிறேன் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாகவே அண்ணாமலை பேசிகிட்டு இருக்க உடனே முத்துவும், அப்பா என்னப்பா இங்கே ஸ்கூலில் ரொம்ப வேலை அதிகமா, இல்லை ஏதாவது பிரச்சனையாப்பா, நீங்கள் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, எதை பற்றிப்பா யோசிக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே அண்ணாமலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல வீட்டுக்கு போகணும், வா முத்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல இங்கே அண்ணாமலையவும் கூட்டிகிட்டு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. இங்கே முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்த உடனே அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் அண்ணாமலை ரொம்ப கோவமாக உட்காந்துட்டு இருக்கிறத விஜயா பார்த்துட்டு, என்னங்க வந்த உடனே நீங்கள் பாட்டுக்கு கோவமாக உட்காந்துட்டு இருக்கீங்க, மீனா முதல்ல உன் மாமாவுக்கு காஃபி ஏதாவது கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் காஃபியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் விஜயா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் கேட்குற கேள்விக்கு நீ உண்மையை மட்டும்தான் சொல்லணும், ஏதாவது பொய் சொல்லி நீ ஏமாத்துனா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த முத்துவும் ஒன்றுமே புரியாம, என்ன மீனா வரும்போதே அப்பா முகம் சரியில்லை, ரொம்ப கோவமாக இருந்தார், வீட்டுக்கு வந்த உடனே ஏன் அம்மாவை திட்ட ஆரம்பிக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு மீனாவும் முத்துவும் பார்த்துக்கிட்டே இருக்க உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட, நான் ஏங்க பொய் சொல்லி உண்மையெல்லாம் மறைக்கணும், என்ன விஷயம் முதல்ல கேள்வி கேட்குறேன்னு சொன்னீங்களே, என்ன கேள்வி அப்படின்னு கேட்க, ரோஹிணியை பற்றி உனக்கு எல்லா உண்மையும் தெரியுமா, ரோஹிணி யாருன்னு தெரிஞ்சுதான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்னங்க இது கேள்வி, நம்ம மருமக ரோகிணியை பற்றி தான் எனக்கு எல்லாமே தெரியுமே, ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்குன்னு நிறைய சொத்து வரப்போகுது, இப்போ அவங்க அப்பா இல்லை, அவங்க மாமா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்ல, போதும் விஜயா பொய் சொல்லி ஏமாத்தாத, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ற உண்மை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே விஜயா ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு கேட்க, கல்யாணம் ஆனது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு பையன் வேற இருக்கான், இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாகவே இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, ஏதோ நீங்கள் தேவையில்லாமல் எங்கேயோ போய் தப்பாக விசாரிச்சுட்டு வந்து ரோஹிணியை பற்றி இப்படியெல்லாம் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு கேட்க, இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, யாரையும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இப்போ வரைக்கும் நான் அப்படி எந்த கேள்வியும் கேட்கலையே, நான் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்த்துட்டு வந்து தான் நான் கேள்வி கேட்குறேன். ஆமாம் ரோகிணி எங்கன்னு சொல்ல, இப்போதாங்க பார்லர்லேருந்து வந்தா, ஏதோ ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனா. ஏமா ரோகிணி நீ கொஞ்சம் வெளியில வாமா, உன் மாமா என்னவோ கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு, என்னென்னவோ சொல்கிறாரு, ஒன்றும் புரியல, ரோகிணி சீக்கிரம் வெளியில வாமா அப்படின்னு விஜயா கூப்பிடுறாங்க. அங்கே ரோகிணி வந்து நிற்கும்போது விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிறதா இங்கே உன் மாமா வீட்டுக்கு வந்த உடனே சொல்லிட்டு இருக்காரு, ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிறீங்க, யாரை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு ரோஹிணி ஒன்றுமே தெரியாத மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கேட்க அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. எனக்கு ஓ மேலே தான் கோவம் வருது விஜயா. மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் ரோகிணியை பற்றி விசாரிச்சுக்கோ, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் ரோகிணி வீட்டு ஆளுங்க யாரும் நம்மளை பார்க்க வரலை. ஏன் ஃபோனில் கூட நம்ம பேசுனது கிடையாது. அப்பப்போ மலேசியா மாமான்னு யாரோ ஒருத்தர் வந்துட்டு போகிறாரு. அவரும் உண்மையோ பொய்யோ யாருக்கு தெரியும்? ரோகிணி, நீ உண்மையை மறைக்காத. ஏன்னா உன்னால் எனக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. பொய் சொல்லி நீ ஏமாத்திட்டு இருக்கல்ல அப்படின்னு சொல்ல, இல்லையே நான் யாரையும் ஏமாத்தலையே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலையும், இன்னைக்கு கிறிஷை பார்க்க நீ ஸ்கூலுக்கு வந்த, கிறிஷோட அம்மா நீதான்னு எனக்கு எல்லாமே தெரியும். கிறிஷை பார்க்கறதுக்கு நீ எதுக்கு வரணும்? உன் பையன் தானே கிறிஷ், அதனால தானே வந்த அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணிக்கு அப்போ தான் தெரியுது, கிறிஷை கூட்டிகிட்டு வரும்போது இங்கே மாமா பார்த்துட்டாங்க போலயே, அப்போ நம்மளை பற்றி அங்கே எல்லார்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க, அதனால தான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இங்கே என்னால் விஜயாத்தையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க போல, வசமாக மாட்டிக்கிட்டேனே. இந்த முத்துவும் மீனாவும் தான் உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அண்ணாமலை மாமா என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து இப்படி கேள்வி கேட்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இப்படி நான் வசமாக மாட்டிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? இப்போ பொய் சொன்னாலும் கண்டிப்பாக என்னை யாரும் நம்ப மாட்டாங்க. அண்ணாமலை மாமா அவ்வளோ கோவமாக இருக்காரே, என்ன செய்யறது அப்படின்னு திரு திருன்னு ரோகிணி முழிக்கும்போது முத்து கேள்வி கேட்குறாரு. என்ன பார்லல்லம்மா பதில் பேசாமல் அமைதியாக நிற்கிறீங்க? அப்போ கிறிஷோட அம்மா நீங்கள் தானா? என் அப்பாவை ஸ்கூலில் பார்க்க போனப்பவே அவர் முகம் சரியில்லை, ரொம்ப கோவமாக இருந்தார். கிறிஷை வேற அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சப்ப யாரோ தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தான் கிறிஷோட அம்மான்னு இப்போ தானே தெரிய வந்திருக்கு. என் அப்பா கேட்குற கேள்விக்கு பதில் பேசாமல் எதுக்காக நிற்கிறீங்க? பொய் சொல்லி ஏமாத தெரிஞ்ச உங்களுக்கு இப்போ சமாளிக்க தெரியலையா என்ன அப்படின்னு கேட்கும்போது இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமாக திரும்பியும் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. ஒன்னால தான் ரோகிணி இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. பணம் தான் முக்கியம்னு நினச்சி ரோகிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, அதனால தான் இந்த ரோகிணி என்ன வேணாலும் செய்யலாம், எவ்வளோ பொய் வேணாலும் சொன்னலான்னு இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒன்னால தான் ஏமாத்திட்டு இருக்கா. இந்த வீட்டில் நீ தான் இருக்கக்கூடாது விஜயா. நீ கூட்டிகிட்டு வந்த மருமகளால் இப்போ நாம உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம். எனக்கு வர கோவத்தில் ரோஹிணியை வெளுத்து வாங்கணும்னு தோணுது. ஆனால் என்ன செய்ய, எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீ தானே. பணத்துக்கு ஆசைப்பட்டு யாரு என்னன்னே விசாரிக்காம மனோஜுக்கு ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்ச. இப்போ ரோஹிணிக்கு கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான்ற உண்மை தெரிஞ்சு போச்சே. இப்போ என்ன செய்ய போற? உன் பையன் வாழ்க்கை இப்படி ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே நீ தான். இதெல்லாம் மனோஜுக்கு தெரிஞ்சா அவனால் தாங்கிக்க முடியுமா? பணத்துக்காக மனோஜுக்கு ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்ச, நிறைய சொத்து வரப்போகுதுன்னு ஆசைப்பட்ட. இப்போ ரோஹிணிக்கு அம்மா இருக்காங்க, மலேசியாவில் பெருசாக யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டியே, என்ன முடிவெடுக்க போற விஜயா? உன்னெல்லாம் திருத்த முடியாது. உனக்கு அதிகமான பண ஆசை, அதனால தான் நீயும் உன்னுடைய பையன் மனோஜும் இந்த ஒரு நிலமையில ஏமாந்து போய் நிற்கிறீங்க அப்படின்னு ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாரு அண்ணாமலை. உடனே விஜயா அழுதுகிட்டே, இந்த ரோகிணி இப்படி நம்ப வச்சு ஏமாத்துவான்னு நான் எங்கங்க நினச்சேன், இவ சொன்னது எல்லாமே பொய்யால இருந்திருக்கு. இவளை நம்பி மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் ரொம்ப ஏமாந்து போய் நிற்கிறேன். நீங்கள் ரோகிணியை திட்டாமல் என்னெல்லாம் வெளுத்து வாங்குறீங்கன்னு சொல்ல, இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது நீ தானே, மீனாவை இந்த வீட்டு மருமகளாக்குனது நான் தானு அப்பப்போ திட்டிக்கிட்டே இருந்தியே, மீனா ரோகிணி மாதிரி யாரையும் ஏமாத்தலையே, இப்பயாவது மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கோ. அதை மட்டும் இல்லாமல் ரோகிணியை நீ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்த, இப்போ ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, என்ன முடிவெடுக்க போற விஜயா அப்படின்னு கோவமா பேச பதில் பேசாம ரோகிணி அழுதுட்டு இருக்க மாதிரியே தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா.